திருமணத்திற்கு அழைக்கவில்லை. ஒட்டுமொத்தமாக ஒதுக்கிய குடும்பத்தினருக்கு ஒரே பதிவில் பதிலடி கொடுத்த வனிதா விஜயகுமார். அனிதா விஜயகுமாரின் மகள் தியாவின் திருமணத்திற்கு தன்னை யாருமே அழைக்கவில்லை என்பதால் அவர்களுக்கு பதிலடி கொடுத்து பதிவிட்டுள்ளார் வனிதா. நடிகர் விஜயகுமாருக்கு இரு மனைவிகள். அதில் மூத்த மனைவியின் பெயர் முத்துக்கண்ணு. அவருக்கு கவிதா, அனிதா மற்றும் அருண் விஜய் என மூன்று பிள்ளைகள். இரண்டாவது மனைவி பெயர் மஞ்சுளா. அவர் சினிமாவிலும் ஹீரோயினாக நடித்துள்ளார். இவருக்கு பிரீதா, வனிதா மற்றும் ஸ்ரீதேவி என மூன்று மகள்கள் உள்ளனர். மஞ்சுளா உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் மரணமடைந்து விட்டதால் தற்போது தன்னுடைய முதல் மனைவி முத்துக்கண்ணுவுடன் வாழ்ந்து வருகிறார் விஜயகுமார். விஜயகுமாரின் குடும்பத்தில் அவரது மகள் அனிதா தவிர மற்ற ஐந்து பேருமே சினிமாவில் நடித்துள்ளனர். அருண் விஜய் தற்போது டாப் ஹீரோவாக வலம் வருகிறார். அதேபோல் பிரீதா, ஸ்ரீதேவி, கவிதா ஆகியோரும் திருமணத்திற்கு முன்னர் வரை நடித்தனர். திருமணமானதும் சினிமாவை விட்டு விலகிவிட்டனர். விஜயகுமாரின் மற்றொரு மகளான வனிதா தற்போது வரை நடித்து வருகிறார். இவருக்கு ஜோவிகா, ஜெயனிகா என இரு மகள்கள் உள்ளனர். நடிகை வனிதா இதுவரை மூன்று முறை திருமணம் செய்து கொண்டுள்ளார். அந்த மூன்று திருமணமும் தோல்வியில்தான் முடிந்தது. தற்போது தனது மகள்களுடன் சிங்கிளாக வாழ்ந்து வருகிறார் வனிதா. விஜயகுமாருடன் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்ட வனிதா தனது மகள்களுடன் தனியாக வசித்து வருகிறார். வனிதாவின் மகள் ஜோவிகா சமீபத்தில் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அவர் விரைவில் ஹீரோயினாகவும் நடிக்க உள்ளார். இந்த நிலையில் விஜயகுமார் வீட்டில் திருமணம் களை கட்டியுள்ள நிலையில் அதற்கு தனக்கு அழைப்பு விடுத்தாததற்கு பதிலடி கொடுத்துள்ளார் வனிதா. விஜயகுமாரின் மகள் அனிதாவின் மகளான தியாவிற்கு இன்று திருமணம் நடைபெறுகிறது. இதற்கு கடந்த சில தினங்களாக mehndi function, sangeet function, haldi function என களை கட்டியுள்ளது. இதில் விஜயகுமார் குடும்பத்தினர் அனைவரும் கலந்து கொண்டுள்ளனர். ஆனால் வனிதா மட்டும் பங்கேற்கவில்லை. தியாவின் திருமணத்திற்கு தன்னை யாரும் அழைக்காத நிலையில் அவர்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இன்ஸ்டாகிராமில் சிங்கம் நடந்து வருவது போன்ற வீடியோவை பதிவிட்டுள்ள வனிதா, ஒட்டுமொத்த கூட்டமும் ஒரு இடத்தில் சேரும்போது நீங்கள் மட்டும் தனியாக இருந்தால் நீங்கள் எவ்வளவு பலம் வாய்ந்தவர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என பதிவிட்டு தன்னை ஒட்டுமொத்தமாக ஒதுக்கிய குடும்பத்தினருக்கு சூசகமாக பதிலடி கொடுத்துள்ளார். இந்த பதிவு தற்போது வைரலாக பார்க்கப்பட்டு வருகிறது.